ஓம் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். ஓம் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்.
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய இப்போதைய வாழ்க்கை மாசு நிறைந்து துன்பத்தில் கலங்கியிருக்கலாம். ஆனால் கலங்கியதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. மாசுபட்ட தண்ணீரை கலங்கி வைத்தால்தான் அதற்கான சுத்தம் மேலோங்கி வரும். நீ இப்போது இருக்கும் சூழ்நிலையும் அப்படித்தான். இப்போது நீ இருக்கும் காலத்தை மோசமானது என்று எடுத்துக்கொள்ளாதே. எனக்கு நேரம் சரியில்லை, என்னுடைய கால நேரம் இன்னும் எனக்கு கைகூடி வரவில்லை என்று கூறுவதை இன்றோடு நிறுத்து. உண்மையில் இப்போது நீ அனுபவம் என்ற முத்தை கடலுக்குள் சென்று எடுத்து வரும் காலம் இது. சிற்பிகளை தேடிக்கொண்டிருக்கின்றாய். நீ விரைவில் முத்துக்களை எடுப்பாய். இது என் சத்திய வாக்கு. முத்தெடுக்கும் நேரம் நீ மூழ்கிவிடவும் மாட்டாய். உன்னை பத்திரமாக கரை சேர்க்க உன் அப்பா நான் இருக்கின்றேன். முடியாது, இது என்னால் முடியாது, இது என் வாழ்வில் நிச்சயம் நடக்காது என்ற முடிவை நீ எடுத்து விட்டதால் தான் இதுவரை உன் வாழ்வில் எந்த நன்மைகளும் நடக்கவில்லை. முடியும், என்னால் எல்லாம் முடியும் என்று நினைக்க ஆரம்பித்துவிடு. எனக்காக என் அப்பா எதையும் செய்வார் என்ற எண்ணத்தை உன் மனதிற்குள் நிலைநிறுத்து. உனக்காக எல்லாவற்றையும் கொடுத்து, நீ வேண்டிய அனைத்தையும் கொடுத்து, உன்னை கோபுர உச்சியில் அமர வைப்பதற்காக உன் அப்பா என்றும் உன்னுடனே இருக்கின்றேன். உன் அப்பாவின் இந்த வாக்கை உனக்கான இரத்த ஓட்டத்தை போல் எடுத்துக்கொள். இனி என் நாவில் தோன்றும் சொற்களில் பேரருளை நீ பெறுவாய். என் வார்த்தைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் பலிக்கும் காலம் நெருங்கிவிட்டது. பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிவிடும். உனக்கான எல்லாமும் உனக்கு கிடைத்துவிடும். எனவே எதற்காகவும் அஞ்சாதே. உனக்காகவும் உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேன். உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை காயப்படுத்தும் போது என் அப்பா அந்த காயத்தை குணப்படுத்துவார் என்றும், உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை அவமானப்படுத்தும் போது என் அப்பா அவர்கள் முன்னிலையில் என்னை பெரிதாக்குவார் என்றும், என்னை தலை நிமிர்ந்து வாழ வைப்பார் என்றும், உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை மதிப்பிட்டு பார்க்கும்போது அப்பா அவர்கள் முன் நியாயப்படுத்துவார் என்றும் மனதில் உறுதியான நம்பிக்கையை வளர்த்து கொண்டு அமைதியாக இரு. உன் அமைதிக்கும் பொறுமைக்கும் நிச்சயம் கைமேல் பலன் கொடுக்கத்தான் போகின்றேன். காலம் வந்துவிட்டது என் கண்மணி. உன் பொறுமைக்கும் காத்திருக்கும் சரியான காலம் கனிந்து விட்டது. இனி உன் வாழ்வில் மங்களகரமான நிகழ்வுகள் நிச்சயம் நடக்கும். இன்று முதல் ஒவ்வொரு நாளும் சந்தோஷமான நிகழ்வுக்காக காத்து கொண்டிரு.
இனி உனக்கு நடக்கும் எல்லா நிகழ்வுகளும் உனக்கு மன நிம்மதியை கொடுக்கும். நீ சகல சௌபாக்கியங்களையும் பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய ஆசைகளை ஒவ்வொன்றாக நான் நிறைவேற்றப் போகிறேன். என்னுடைய வருகைக்காக நீ காத்து கொண்டிருக்கின்றாய். நீ மட்டுமல்ல, உன் வீட்டில் உள்ள மரக்கதவுகள் கூட என் வருகைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறது. உனக்காக உன் வீட்டிற்கு வரலாம் என்று முடிவெடுத்து விட்டேன். நீ என்னை காணும் நேரம் வந்துவிட்டது. என்னுடைய அருள் பார்வை உன் மீது படும்படியான நேரம் வந்துவிட்டது. என்னை நீ அன்போடு வரவேற்கும் நேரம் வந்துவிட்டது. என்னுடைய காலடி பட்டதும் உன்னுடைய குடும்பமே மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கப் போகிறது. செல்வ சுபீட்சம் பெற்று உன்னுடைய குடும்பம் சந்தோஷமாக வாழப்போகிறது. அதனால் தயாராக இரு. இழுபறியாக இருந்த நல்ல செயல்கள் எல்லாம் இனி தாமாகவே நடக்கப் போகிறது. உன் வீட்டில் உள்ள அனைத்து தீய சக்திகளையும் விரட்டி மகாலட்சுமியை வர வைக்கப் போகிறேன். உன்னுடைய இல்லமே நறுமணம் வீசப் போகிறது. எப்பொழுதுமே என்னுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கிறாய். இனி உன் வீட்டில் உன்னுடைய அப்பாவின் கருணை பார்வை நிரம்பியிருக்கும். நான் உன் வீட்டிற்கு வந்த பிறகு அனைத்து சுப நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக நடக்கும். என் குழந்தையே, உன் வீட்டில் காலடி எடுத்து வைக்க ஆசையோடு நிற்கின்றேன். நீதான் என்னை அழைப்பதற்கு தாமதம் செய்து கொண்டிருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, இன்றைய மாலை வேளையில் எனக்காக ஒரு தீபம் ஏற்றி என்னை அழைத்துப் பார். உன் வீட்டில் என் கால் தடம் தெரிவதை நீ உணர்வாய். என் நாமம் எங்கெல்லாம் உச்சரிக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் அத்தனை கதவுகளும் திறக்கப்படுகிறது. என் அன்பு குழந்தையே, இனி உன் வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷம், நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சி என அனைத்தும் கிடைக்கப் போகிறது. ஆனந்தமாக இரு, சந்தோஷமாக இரு. உனக்கு வாடிய முகத்தை தந்தவர்கள் அனைவரின் முன்பு நீ சந்தோஷமாக இருக்கும்படி நான் மாற்றப் போகிறேன். என் குழந்தையே, சிறப்பான நாட்களை அனுபவிக்கப் போகின்றாய். இனி எல்லாம் ஜெயமாகவே முடியும். நம்பிக்கையோடு.
குழந்தையே, இரவு முழுவதும் அழுது கொண்டு இதற்கு ஒரு முடிவே இல்லையா என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் என்னால் மட்டும் வேகமாக முன்னேற முடியவில்லையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். பின்வாங்காமல் முன்னேறிக் கொண்டே செல்கின்றாய் அல்லவா?
அதை நினைத்து சந்தோஷப்படு. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. காற்றில் ஈரப்பதம் இருந்தால்தான் அடிக்கும் காற்று கூட சுகமான தென்றலாய் இருக்கும். அதே போல சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால்தான் வெற்றிக்கனியை பறித்து சுவைக்க முடியும். என்ன ஆனாலும் என்னுடைய இலக்கை நான் வென்றே தீர்வேன் என்ற உறுதி உன்னுடைய மனதில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சுடர்விட்டு பிரகாசமாக ஜொலிக்க முடியும். தைரியமாக போராடு, உன்னால் முடியும். உனக்கான நம்பிக்கையாக நான் எங்கும் சூழ்ந்திருப்பேன். உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்பேன். தூய எண்ணங்களும் நல்ல செயல்களும் ஒருபோதும் உன்னை உன் வாழ்க்கையில் கைவிடாது. விழுவதெல்லாம் எழுவதற்காகத்தானே தவிர அழுவதற்காக அல்ல. அதனால் அனைத்து பாரங்களையும் என்மேல் சுமத்திவிட்டு எழுந்து நின்று போராடினால் உன் முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. மற்றவர்கள் எப்பொழுதும் உன்னிடம் வந்து இதை முயற்சி செய், அதை முயற்சி செய் என்று சொன்னால் அது கசக்கத்தான் செய்யும். நம் வாழ்க்கைக்காக நாமே முயற்சித்தால்தான் அது இனிக்கும். மரங்களில் பழங்கள் இருந்தால்தானே பறவைகள் மரங்களை தேடி வரும். உன் வாழ்க்கையில் உயர்வு இருந்தால்தானே உறவுகள் உன்னை தேடி வரும். நன்றாக புரிந்து கொள். என்னை புரிந்து கொள்ளவும் யாரும் இல்லை, எனக்காக உதவி செய்யவும் யாரும் இல்லை என்று கலங்காதே. உதவி செய்வதற்கும் உன்னை புரிந்து கொள்வதற்கும் நான் இருக்கும் பொழுது நீ ஏன் மற்றவர்களுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய்? குழந்தையே, உன்னை நல்ல வழியில் பயணம் செய்ய வைத்து ஆரோக்கியமாக வாழ வைத்து வாழ்க்கையில் உயர வைப்பேன். நல்லதையே நினைக்கும் என்னுடைய செல்ல பிள்ளையான உனக்கு நல்லதை மட்டுமே நடக்க வைப்பேன். இன்று முதல் நீ வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியில்தான் முடியும். உன் மனதில் இருக்கும் பாரம் முடியப் போகிறது. தெய்வம் உன் வாழ்க்கையில் செய்ய போகும் அனைத்தும் இனி தடைபடாது. நோயற்ற வாழ்வை பெற்று நலமாகவும் சந்தோஷமாகவும்.